ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீ சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்லுவாய். நம்பிக்கையோடு எதை நீ சொல்கிறாயோ, எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், அவர்கள் இன்னல் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய யாரையும் நான் ஒருபொழுதும் நிர்கதியாய் விடமாட்டேன். என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து என்னுடைய நாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுடைய இன்னலை ஓடோடி வந்து தீர்ப்பேன் என்பதனை மனதார நம்பு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேச வேண்டும், உன்னை நாடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, இன்னும் மூணு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். யாருடைய பிடியில் உன் உயிரான உறவு சிக்கியிருந்தாலும் உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். மனம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ, எதை பற்றிய சிந்தனையோடு இருந்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடுமென்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் கலங்காதே. உனக்கான நல்லது நடந்தே தீரும். இந்த படத்தை பார்த்து யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிட்டு triple three bring call me now, triple three bring call me now, triple three bring call me now என்று ஒரு நிமிடம் சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவர் பேசியே விட்டார் என்ற நேர்மறை எண்ணத்தோடு இதை சொல். உன் உயிரான உறவு மூணு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இதை செய். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.